நம்மளுடைய நிலத்தடி நீரும் சரி, கிணத்துல இருந்து வர தண்ணியும் சரி, உப்பா இருக்கிறப்ப அதை நம்ம வந்து பயன்படுத்த முடியாத நிலைமையில இருக்கு. அது பயன்படுத்துறப்ப அவங்க நிறைய பிரச்சனைகளை சந்திக்கிறாங்க.
ம்.
அந்த மாதிரி கஷ்டப்படுற மக்களுக்கு இது சரியான வழி, சரியான தீர்வா இருக்கும். இதை நம்ம வந்து டொமஸ்டிக் பர்பஸ் கொடுக்குறோம், ஃபார்ம்ஸுக்கு கொடுக்குறோம், agriculture உக்கு கொடுக்குறோம், தொழில் நிறுவனங்களுக்கு கொடுக்குறோம்.
Okay okay.
இதை பயன்படுத்தும் போது அவங்களுடைய பயன்படுத்த முடியாத உப்பு தண்ணியை வந்து இப்போ பயன்படுத்தக்கூடிய தண்ணியா மாத்தி கொடுக்குது.
ஓ.
இதை யூஸ் பண்றதுனால தண்ணி வந்து முன்னாடி விட நிலத்துல வேகமா விரைஞ்சு பாயும். முன்னாடி விட இரிகேஷன் டைம் வந்து குறையும்.
ம். ஓகே.
அது மட்டும் இல்லாம தாவரங்களுடைய வளர்ச்சி இருக்கு பாத்தீங்களா, நல்லா வளரும்.
ஆமாம்.
அதோடைய இலைகளுடைய கரும்பச்சயத்தை அதிகரிக்க செய்யுது. விளைச்சலை 2 மடங்குல இருந்து 3 மடங்கா இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்குது.
ஓ.
வீட்டுக்கு யூஸ் பண்ணும் பொழுது உங்களுக்கு வந்து டைல்ஸ்ல உப்பு கரை படியாது, வெள்ளையா கரை படியாது.
ஓ, புரியுது புரியுது. ஆ.
டேப்பு சவரு சிங்க்ல அந்த உப்பு அடைக்கிறது, உப்பு படிக்கிறது இருக்காது. அது மட்டும் இல்லாம அவங்க குளிக்க செய்ய முன்னாடி நல்லா இருக்காது, தண்ணி பிசு பிசுப்பா இருக்கும்.
ம்.
அது குளிச்ச பிறகு அவங்களுக்கு குளிச்ச ஃபீலிங்ஸ் நல்லா இருக்காது. இப்போ அவங்க குளிச்ச பிறகு நல்ல தண்ணியில ஒரு ஆத்து தண்ணியில குளிச்சா என்ன மாதிரி ஃபீலிங்ஸ் இருக்கோ அந்த ஃபீலிங்ஸ் இருக்கும்.
ம்.
அப்பார்ட்மெண்ட்ஸ்ல வந்து யூஸ் பண்றப்ப அவங்க நிறைய வீடுகள் இருக்கும், நிறைய கமெண்ட் பண்ணி இருப்பாங்க. அவங்க எல்லாத்துக்குமே வந்து இந்த டிவைஸ் போற மூலமா மெயின்டெனன்ஸ் கம்மியா எல்லாரும் சாட்டிஸ்ஃபைடு ஆகிற மாதிரி நல்ல ரிசல்ட்ஸ் கொடுக்குது.
ஓ, நல்லா இருக்கு.
அப்பார்ட்மெண்ட்ஸுக்கு நல்லா இருக்கு. அவங்க நல்ல இதை யூஸ் பண்ண கஸ்டமர்ஸ் நிறைய ரிவ்யூஸ் கொடுத்துருக்காங்க, நல்ல ரிசல்ட்ஸ் இருக்கு அப்பார்ட்மெண்ட்ஸ்ல.
சரி சரி, ஓகே சார்.
இதை யூஸ் பண்ணவங்களுடைய எல்லாருமே வந்து 100க்கு 99% வந்து எப்படின்னா ரொம்ப சாட்டிஸ்ஃபைடா இருக்காங்க.
சரிங்க சார். ஓகே.
அவங்களுக்கு நல்ல ரிசல்ட்ஸ் கிடைச்சிருக்கு, நல்லா அவங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியா இருக்கு, நிறைய ரிசல்ட்ஸ் அவங்களுக்கு கொடுத்துருக்கு.
சரிங்க. உணவூட்டும் விவசாயத்திற்கு உயிர் ஊட்டுவோம். மதுரை எக்ஸ்போக்கு வந்திருக்குங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா nannir ப்ராடக்ட் பார்க்க வந்திருக்கோம். நிறைய என்கேஜாக இருந்தது, மக்கள் ரெஸ்பான்ஸும் நல்லா இருந்தது. ஸோ சார்ட்டை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
ஆல்ரெடி நம்ம இங்கே வீடியோ எடுத்து போட்டிருக்கோம் nannir ப்ராடக்ட்டை பற்றி.
ஆமா,
நல்ல ரெஸ்பான்ஸும் சரி, உங்கள் சைடும் சரி, எங்கள் சைடும் சரி, நல்ல ரெஸ்பான்ஸ் மக்கள் மத்தியில்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
ஓகே சார், நம்ம என்னென்ன ப்ராடக்ட் இருக்குன்னு பார்த்துடலாமா?
நம்ம கிட்ட nannir water energizer device இருக்கு.
Okay sir. Okay okay.
இதுதான் அந்த டிவைஸ். இதை நம்ம வந்து டொமஸ்டிக் பர்பஸ் கொடுக்குறோம், ஃபார்ம்ஸுக்கு கொடுக்குறோம், agriculture உக்கு கொடுக்குறோம், தொழில் நிறுவனங்களுக்கு கொடுக்குறோம். நம்மளுடைய நிலத்தடி நீரும் சரி, கிணத்துல இருந்து வர தண்ணியும் சரி, உப்பா இருக்கிறப்ப அதை நம்ம வந்து பயன்படுத்த முடியாத நிலைமையில இருக்கு. அது பயன்படுத்துறப்ப அவங்க நிறைய பிரச்சனைகளை சந்திக்கிறாங்க.
ம்.
அதுக்கு இன்னைக்கு வந்து நிறைய மாற்றுகள் இருந்தாலும் அது வந்து மக்களால வந்து அந்த பிரச்சனைகளை வந்து சரி பண்றதுக்கு சரியான வழி இல்லை அவங்களுக்கு.
Okay okay sir.
அந்த மாதிரி கஷ்டப்படுற மக்களுக்கு இது சரியான தீர்வா இருக்கும்.
Okay okay.
இதை யூஸ் பண்ணவங்களுடைய எல்லாருமே வந்து 100க்கு 99% வந்து எப்படின்னா ரொம்ப சாட்டிஸ்ஃபைடா இருக்காங்க.
சரிங்க சார். ஓகே.
அவங்களுக்கு நல்ல ரிசல்ட்ஸ் கிடைச்சிருக்கு, நல்லா அவங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியா இருக்கு, நிறைய ரிசல்ட்ஸ் அவங்களுக்கு கொடுத்துருக்கு.
சரிங்க. ஸோ இவ்வளோ ப்ராடக்ட் வச்சுருக்கீங்க, வீட்டுக்கும் யூஸ் பண்ணலாம், அக்ரிக்கும் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆமா சார், நம்ம வந்து வீடுகளுக்கு யூஸ் பண்ணலாம், agri க்கு யூஸ் பண்ணலாம், தொழில் நிறுவனங்களுக்கு யூஸ் பண்ணலாம், அப்பார்ட்மெண்ட்ஸுக்கு யூஸ் பண்ணலாம். அப்பார்ட்மெண்ட்ஸ்ல வந்து யூஸ் பண்றப்ப அவங்க நிறைய வீடுகள் இருக்கும், நிறைய கமெண்ட் பண்ணி இருப்பாங்க. அவங்க எல்லாத்துக்குமே வந்து இந்த டிவைஸ் போற மூலமா மெயின்டெனன்ஸ் கம்மியா எல்லாரும் சாட்டிஸ்ஃபைடு ஆகிற மாதிரி நல்ல ரிசல்ட்ஸ் கொடுக்குது.
ஓ, நல்லா இருக்கும்.
அப்பார்ட்மெண்ட்ஸுக்கு நல்லா இருக்கு. அவங்க நல்ல இதை யூஸ் பண்ண கஸ்டமர்ஸ் நிறைய ரிவ்யூஸ் கொடுத்துருக்காங்க, நல்ல ரிசல்ட்ஸ் இருக்கு அப்பார்ட்மெண்ட்ஸ்ல.
சரி சரி, ஓகே சார்.
விவசாயத்துக்கு கொடுக்குறப்ப விவசாயத்துல நம்மளுக்கு ட்ரிப் இரிகேஷன்ல எங்கேயும் உப்பு அடைக்கிறது இல்லை, உப்பு படிக்கிறது இல்லை, லேட்டரல் உப்பு அடைக்காது, மண்ணுலையும் உப்பு படியாது.
ம். Okay okay.
அந்த மாதிரி ஆல்ரெடி ஆனவங்களுக்கு அது எல்லாமே இப்போ கொஞ்சம் கொஞ்சமா எங்களுக்கு ரிமூவ் ஆயிருச்சு.
ம்.
புதுசா போடுறப்ப எங்களுக்கு ட்ரிப்ல எங்கேயும் உப்பு அடைக்கிறது இல்லை, மண்ணுல படிக்கிறது இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, இதை யூஸ் பண்றதுனால தண்ணி வந்து முன்னாடி விட நிலத்துல வேகமா விரைஞ்சு பாயும், முன்னாடி விட இரிகேஷன் டைம் வந்து குறையும்.
ஓகே சார். ம். ஓகே.
அது மட்டும் இல்லாம தாவரங்களுடைய வளர்ச்சி இருக்கு பாத்தீங்களா, நல்லா வளரும்.
ஆமாம்.
அதோடைய இலைகளுடைய கரும்பச்சயத்தை அதிகரிக்க செய்யுது. விளைச்சலை 2 மடங்குல இருந்து 3 மடங்கா இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்குது.
ஓகே. இதே நம்ம வீட்டுக்கு யூஸ் பண்ணுறனால வீட்டில் என்னென்ன பெனிஃபிட்ஸ் கிடைக்கும்?
வீட்டுக்கு யூஸ் பண்ணும் பொழுது உங்களுக்கு வந்து டைல்ஸ்ல உப்பு கரை படியாது, வெள்ளையா கரை படியாது.
ஓ, புரியுது புரியுது. ஆ.
டேப்பு சவரு சிங்க்ல அந்த உப்பு அடைக்கிறது, உப்பு படிக்கிறது இருக்காது. அது மட்டும் இல்லாம அவங்க குளிக்க செய்ய முன்னாடி நல்லா இருக்காது, தண்ணி பிசு பிசுப்பா இருக்கும். அது குளிச்ச பிறகு அவங்களுக்கு குளிச்ச ஃபீலிங்ஸ் நல்லா இருக்காது. இப்போ அவங்க குளிச்ச பிறகு நல்ல தண்ணியில ஒரு ஆத்து தண்ணியில குளிச்சா என்ன மாதிரி ஃபீலிங்ஸ் இருக்கோ அந்த ஃபீலிங்ஸ் இருக்கும்.
ம்.
எங்களால் மக்களுக்கு வந்து எந்த அளவுக்கு யூசர் ஃப்ரெண்ட்லியா இருக்கணுமோ அந்த அளவுக்கு நாங்கள் இந்த டிவைஸை வந்து மேன்மேலும் வந்து மெருகேற்றி தான் கொடுத்துட்டு இருக்கோம்.
சரி, ஓகே சார், ஓகே சார். இப்போ நீங்கள் இதே வீட்டில் வந்து நீங்களே ஃபிட் பண்ணி கொடுத்துருவீங்க எல்லாமே?
இன்ஸ்டாலேஷன் ரொம்ப ஈஸி தான், நாங்களும் பண்ணி கொடுப்போம், கஸ்டமரும் ஈஸியாக பண்ணிக்கலாம்.
இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்துருவீங்க. Okay okay.
இப்போ நம்மளுடைய டிவைஸ்ல பாத்தீங்க அப்படின்னா இதுல வந்து இந்த ரெண்டு பக்கமும் போல்ட்ஸ் நட்ஸ் இருக்கும்.
இந்த டிவைஸ் வந்து வீட்டுக்கு யூஸ் பண்ணுறதா agri க்கு யூஸ் பண்ணுறதா?
இது வந்து agri யூஸ் பண்றதுக்கு, agri யூஸ் பண்றது தொழில் நிறுவனங்களுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம்.
agri யூஸ் பண்ணுறது. ஓகே ஓகே ஓகே.
இதுல இருக்கிற போல்ட்ஸ் நட்ஸ் வந்து ரெண்டு சைடு இருக்கும்.
ஆ.
இதை ரிமூவ் பண்ணா ரெண்டு பார்ட்டா வந்துடும். அப்படி ரெண்டு பார்ட்டா வந்த பிறகு இது வந்து யூசர் கைடு நாங்க வந்து ப்ராடக்ட் பாக்ஸ்லேயே கொடுத்துருக்கோம்.
ஓகே.
இதை வந்து நம்மளுடைய யூசர்ஸ் வந்து பார்த்துக்கலாம்.
ம்.
இந்த போல்ட் நட்ஸை ரிமூவ் பண்ண பிறகு ரெண்டு பார்ட்டா வந்துடும். அது நார்மலா இருக்கிற நம்ம பைப்பு லைனுக்கு மேல் பக்கமும் கீழ் பக்கமும் வச்சு லாக் பண்ணாலே போதும்.
ஓ,
நம்மளுக்கு அந்த தண்ணினால வர பிரச்சனைகள் எங்கேயும் வராது.
Okay sir, okay sir. இப்போ சிண்டெக்ஸ்லேயே இந்த மாதிரி ஃபிட் பண்ணி வச்சாலே போதும், அதுவாக salt water எடுத்து நல்ல தண்ணியை மாற்றி.
நீங்க சிண்டெக்ஸ் டேங்க்ல இன்ஸ்டால் பண்றப்ப அந்த டேங்குக்குள்ள உப்பு படியாம நல்லபடியா பாத்துக்கிறோம்.
ஆ. Okay okay.
டேங்க்ல இருந்து வர அவுட்லெட்ல நம்ம மாட்டும் பொழுது வீட்டுக்குள்ள எங்கேயும் பிரச்சனைகள் வராது.
சரி, ஓகே.
ஆல்ரெடி வந்திருக்கிற ப்ராப்ளங்களும் கொஞ்சம் கொஞ்சமா ரிமூவ் ஆயிரும். அந்த வெள்ளை படிஞ்சது ரிமூவ் ஆயிரும். ஆல்ரெடி பைப்புக்குள்ள சால்ட் டெபாசிட் ஆயிருக்கிறது ரிமூவ் ஆயிரும். உங்களுக்கு அந்த உப்புக்கரை எங்கேயும் படியாது.
இப்போ நிலத்தடி நீர் இருக்கு இல்லையா, அது உப்பு தண்ணின்னு சொல்லி எதனால நம்ம சொல்கிறோம் சார்?
அதாவது சார், நம்மளுடைய நிலத்தடி நீரானது எப்படி உருவாகுதுன்னா, மழை நீர் மண்ணுல விழுந்து அது வந்து நிலத்துக்குள்ள போறப்ப பாறைகளில் இருக்கிற உப்பை வந்து கரைச்சிக்கிட்டே போய் நிலத்தடி நீர்ல சேர்ந்துரும். அது நிலத்தடியிலிருந்து வெளியில வர்றப்ப அது அந்த உப்பையும் சேர்த்து கொண்டு வரும்.
ம். ம்.
இப்ப அதை வந்து நம்ம டிடிஎஸ்னு ஒரு அளவுல கணக்கிடுறாங்க.
Okay sir, okay.
நார்மலா நம்மளுடைய குடிக்கிற தண்ணிக்கு வந்து டிடிஎஸ்ங்கிற அளவு வந்து 150 வரைக்கும் இருக்கலாம். அதர் யூசர்ஸுக்கு, அதாவது வீட்டுல குளிக்கிறதோ துவைக்கிறதோ பாத்திரம் கழுவுறதோ மற்றும் வந்து தோட்டங்களுக்கோ எதுக்கும் நம்ம யூஸ் பண்ணாலும் அது 400க்குள்ள இருக்கிறது நல்லது.
ம். Okay sir.
இந்த டிடிஎஸ் அளவு 400க்கு மேல போகிறப்ப நம்மளுக்கு என்ன பண்ணுதுன்னா இந்த உப்புனால வர பிரச்சனைகள் வந்து உருவாகிரும்.
ஓ.
உப்பு படிகிறது, உப்புனால அங்கங்க கரை படிஞ்சுக்கிட்டே இருக்கும். இன்னொன்று பைப்பெல்லாம் உப்பு அடைச்சிக்கிறோம், water ஃப்ளோ நல்லா இருக்காது, விவசாயத்துல மண் வளத்தை கெடுக்கும், மண் இருக்கும், அதே மாதிரி ட்ரிப்பில் உப்பு அடைக்கும், அதே மாதிரி தாவரங்களையும் நல்ல விதமா வளர விடாது.
ம் ஓகே சார். ஓ
இது எல்லாமே இந்த உப்பு வந்து பிரச்சனையா உண்டு பண்ணும்.
Okay sir.
நம்ம கருவியை பயன்படுத்தும் பொழுது இந்த மாதிரி வர பிரச்சனைகள் அவங்களுக்கு எதுவும் வராது.
ஓகே சார், இப்போ எல்லாமே பார்த்துட்டோம். எனக்கு ஒரு டவுட்டு, இப்போ மக்களுக்கும் இந்த டவுட் இருக்குது கண்டிப்பாக. பைப் லைனை போட்டால் மட்டும் போதும் அப்படின்னு சொல்றீங்க இல்லையா? இந்த உப்பு தண்ணியிலேருந்து எப்படி நல்ல தண்ணியாக மாறுது, அதை மட்டும் ஒரு ப்ராசஸ் மூலமாக சொல்லி கொடுத்துட்டீங்கன்னா எக்ஸ்பிளைன் பண்ணிடுங்க.
கண்டிப்பா இது nannir water energizer device.
Okay okay
இந்த டிவைஸ் வழியா water வர்றப்ப அந்த வாட்டர்ல இருக்கிற சால்ட் மாலிகூல் ஸ்ட்ரக்சரை பிசிக்கலாவே பிரேக் பண்ணி அதுக்குன்னு ஒரு எனர்ஜி இருக்கும், அந்த எனர்ஜியை நியூட்ரலைஸ் பண்ணும்.
ஓகே சார்.
அந்த எனர்ஜியை நியூட்ரலைஸ் பண்றதுனால அது எங்கேயும் அந்த கிறிஸ்டலைசேஷன் ஆகாது. அதனால உங்களுக்கு சால்ட் டெபாசிட்ஸ் எங்கேயும் இருக்காது. அதனால வர பிரச்சனைகள் உங்களுக்கு இருக்காது. நீங்க நல்ல தண்ணியில யூஸ் பண்றப்ப என்ன ஃபீலிங்ஸ் இருக்கோ அது அப்படியே உங்களுக்கு கிடைக்கும்.
ம்
இதை பத்தி டெக்னிக்கல் எல்லாமே நாங்க வெப்சைட்ல கொடுத்துருக்கோம், வெப்சைட்லயும் பார்க்கலாம்.
சரி, ஓகே சார். இது எந்தெந்த வகையான பைப்ஸ்க்கு இன்ஸ்டலேஷன் பண்ண முடியும் சார்?
அதாவதுங்க சார், இன்னைக்கு காலகட்டத்துக்கு விவசாயத்துக்கும் சரி வீடுகளுக்கும் சரி என்னென்ன பைப் மக்கள் யூஸ் பண்றாங்களோ அது என்ன வகையான டைப்பா இருந்தாலும் சரி, PVC, CPVC, UPVC, HDP hoses, இந்த மாதிரி என்ன டைப்பா இருந்தாலும் அதுக்கான டிவைஸ் எங்ககிட்ட இருக்கு.
ம் okay okay
எல்லா சைஸுக்கான டிவைஸ் இருக்கு, எல்லா இன்ச் பைப்புக்கான டிவைஸும் எங்கிட்ட இருக்கு.
ஓகே, அந்த பைப்புக்கு ஏற்ற மாதிரி மாற்றிப்பீங்க. ம்
கஸ்டமருக்கு தேவையானதை நாங்க கண்டிப்பா கொடுத்துட்டு இருக்கோம். அவங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம அவங்களுடைய பைப்பு சைஸுக்கு ஏற்ற டிவைஸை கொடுத்து இன்ஸ்டாலேஷன் பண்ணிட்டு இருக்கோம்.
Okay sir.
அதனால அவங்களுக்கு இன்ஸ்டாலேஷன்ல பைப்பை மாத்தணும் செய்யணுங்கிற எந்த ஒரு வேலையும் கூட கொடுக்கறது இல்லை.
இந்த பைப்புக்கு ஏற்ற மாதிரி மாறிப்பீங்க.
அந்த அளவுக்கு நாங்கள் அதை செஞ்சு கொடுத்துட்டு இருக்கோம்.
சரிங்க சார். சார் ஓகே சார், ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டீங்க. எனக்கு நல்லா புரிஞ்சிச்சு, மக்களுக்கும் நல்லா புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். சார், உங்களை எப்படி கான்டாக்ட் பண்ணுறது அந்த டீட்டெயில்ஸ் மட்டும் சொல்லிடுங்க சார்.
நம்ம கடின நீரை மென்னீராக்கும் கருவி nannir water energizer device.
Okay,
இந்த உப்பு தண்ணினால பிரச்சனைகள் சந்திக்கிறவங்க கண்டிப்பா இதை பெற்று பயன்படணும். அவங்க இதை கண்டிப்பா பெறணும் அப்படின்னா நம்ம கீழே கொடுக்குற முகவரிக்கும் கொடுக்குற கான்டாக்ட் நம்பருக்கும் அவங்க கான்டாக்ட் பண்ணலாம். கண்டிப்பா நம்மளுடைய டிவைஸை பயன்படுத்தி அவங்களுடைய பிரச்சனைகளை சால்வ் பண்ணிக்கிறதுக்கு ஒரு எளிய தீர்வா நம்ம கருவியே இருக்கும் அவங்களுக்கு.
சாரை கான்டாக்ட் பண்ணால் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி full details எடுத்துக்கோங்க. Thank you.